ஹாய் வியூவர்ஸ், வணக்கம். எப்படிங்க? இன்னைக்கு Mayiladuthurai to Nagoor video போகலான்னு இருக்கேன். வாங்க கண்டினியூவாக இது பார்ப்போம். இது வந்து ஆயிரம் ஆனாலும் மாயிரம் ஆகாது. இது நம்ம மாயாரம் மாவட்டத்துலேருந்து கிளம்புறேன். இதை பாருங்கள், மாயாரத்தை கிட்டப்ப அங்காடி. மாயத்தின் அடையாளம் மணிகூண்டு. இரண்டாம் உலகப் போர் நினைவாக கட்ட பிரிட்டிஷ் கவர்மெண்ட் ஜெயிச்சது, அது நினைவாக கட்டப்பட்டது. டோனர் வந்து Victory Clock Tower donor Haji Abdul Kader Sahib. Kacheri road, Union Club பாருங்க. இப்போ நம்ம வந்து மாயத்துலேருந்து திருவாரூர் ரோடு போயிட்டுருக்கோம். நம்ம வந்து திருவாரூர் ரோடு வழியாக போயிட்டுருக்கோம். நல்ல வழியாக பூந்துடலாம். அந்த இதில் கொல்மாங்குடியிலேருந்து உள்ளே பூந்துடலாம். உள்ள அந்த வழியாக போயிட்டுருக்கோம் பாருங்கள். கேணிக்கரை தாண்டி போயிட்டுருக்கோம் பாருங்க. பாவா ஹோண்டா, இது ஒரு அடையாளம் தான் மாயாரத்துக்கு இந்த ஏரியாவில் போயிட்டு இருக்கோங்க. ஹோண்டா எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் போட்டிருக்காங்க. இந்த ரோடு ஃபுல்லாக வந்து ஷோரூம் தான் இருக்குது. அதுக்காக தான் இந்த ரோட்டில் வரேன் நான் உங்களுக்கு காமிப்பேன்னு சொல்லிட்டு தான். இது சரவணன் கண் மருத்துவமனை. அரசு பஜாஜ் ஷோரூம்ஸ் பைக்ஸ் எல்லாமே.
வந்து காரைக்கால் பார்டர் வரும். தமிழ்நாட்டுக்கு காரைக்காலுக்கு இடையில ஒரு பார்டர் இருக்குது. அந்த பார்டர் போயிட்டு இருக்கோம். வாங்க, எப்படி சூப்பராக போயிட்டு. இப்போ வந்து தமிழ்நாடு செக் போஸ்ட் செக் போஸ்ட் தாண்டினோடனே வந்து காரைக்கால் யூனியன் பிரதேசம் செக் போஸ்ட் வந்துடும். இப்போ பாருங்க, இதுதான் வந்து தமிழ்நாடு பார்டர் முடியுது. இதை பாருங்க, தெரியுதா? அப்படியே போகிறோம்னா இந்த சின்ன பாலம், இந்த பாலத்தை தாண்டினா காரைக்கால் யூனியன் பிரதேசம், புதுச்சேரியோட யூனியன் பிரதேசம் இது. ஓகேங்களா? பாருங்க, இந்த இடத்துக்கும் தமிழ்நாட்டுக்கும் பெட்ரோலே வந்து கிட்டத்தட்ட 8 ரூபா டிஃபரெண்ட் வரும். இங்கே 95 ரூபா 92 காசு, மாயத்தில் வந்து 102 ரூபா 45 காசு. ஸோ பார்த்துங்க, கிட்ட ஒரு 7 ரூபா டிஃபரெண்ட் வருது.
ஏதோ போகும்போது போகும்போது ஃபுல் பண்ணிக்க வேண்டியதுதான்.
காரைக்கால் உள்ளே வந்தோடனே ரைட் சைடில் ஒரு சர்ச் இருக்குது, அடைக்கலை அன்னை ஆலயம். அப்படியே ஸ்ட்ரைட்டாக போனால் திருநள்ளார் சனீஸ்வர பகவான் கோயில் போகிற ரூட்டு இது. இந்த ரூட்டு பாலம் தாண்டி இப்போ நெடுங்காடு வந்துட்டோம். நெடுங்காடு அப்படியே லெஃப்ட் அடிச்சோம்னா Karaikal, left and left Karaikal, left and right அடிச்சா திருநள்ளாறு போட்டுட்டு. காரைக்கால்னு சொன்னாவே மது பிரியர்களுக்கெல்லாம் வந்து ஒரு சந்தோஷமா இருக்கும். ஏன்னா அவ்வளவு இங்கே கிடைக்கும்.
குடியா
ஆமாண்ணா, இங்கே பாருங்க, லோடு இறக்கிட்டு இருக்காங்க. இது மதுக்கடை காரைக்காலில் திருநள்ளார். இங்கே பாருங்க,
பார்க்கறதுக்கு பேரள மாதிரி தெரியுது எனக்கு.
நெடுங்காடு இது. லெஃப்ட் அடிச்சு இந்த லெஃப்ட் அடிச்சிடுங்க, இந்த லெஃப்டில் போயிடணும்.
எங்க நேரவா?
இல்லை லெஃப்ட்டு நேராக போனால் திருநள்ளாறு ரூட்டு. இப்படி நேராக போனால் திருநள்ளாறு, இப்போ லெஃப்ட் அடிச்சா காரைக்கால் போயிடலாம். இந்த இடத்துல இருந்து காரைக்காலுக்கு 9 கிலோமீட்டர்.
திரும்பி வரும்போது காரைக்கால்.
இப்போ காரைக்காலுக்குள்ளே வந்தாச்சு. காரைக்கால் பவர் பஸ் இது.
காரைக்கால் வந்தாவே மது பிரியர்கள் கொண்டாட்டம் தான். இந்த பாருங்க, இதை போய் பாருங்க, இது இப்படி வந்து போனா பஸ் காரைக்கால் ஜிப்மர் ஹாஸ்பிட்டல். இப்போ நம்ம அவுட் கீழே பாலம் போட்டாங்க, கீழே வழி விட்டாச்சு. வண்டி மேலே ஏறி தான் போகிற மாதிரி இருந்துச்சு.
நல்லா செஞ்சுட்டாங்க.
இப்போ வந்து கீழே போகிறதுக்கு வழி விட்டாங்க. இதை பாருங்க, சூப்பராக போயிடுச்சு. இப்போ புதுசாக வேலை பார்த்துருக்காங்க.
அட்டகாசமாக செஞ்சுட்டாங்க.
கடைகள் ரோடு. இப்போ காரைக்கால் வந்து காரைக்கால் அவுட்டர் ரோட்லேயே தான் போகிறோம் நம்ம. இங்கே என்ன ஒரு வசதினா இங்கே டேக்ஸ் கம்மி, அதனால எல்லா பொருளுமே விலை கம்மியாக இருக்கும். தமிழ்நாடு மாரி டேக்ஸ் அதிகம் கிடையாது இங்கே. அதனால் எது எடுத்தாலும் விலை கம்மி தான் அந்த ஊரில்.
அது இதில் தானே நேரா.
ஸ்ட்ரைட்டாக போகணும். இது வந்து ஒரு கடல். இது
எப்படி?
இது ஒரு கடல். எப்பவுமே சீசன் அதில் போவாங்க. பிஆர்டிசி பஸ் போகுது பாருங்க, point to point Pondicherry to Karaikal. இது நம்ம ஊர் பஸ்ஸு, மயிலாடுதுறை போகிற வண்டி. பாருங்க, இது வந்து பூத்துறை போகிற வழி. இது பூத்துறை தர்கா ஒன்று. இது காரைக்கால் தர்கா. இங்கே சந்தன கொடி ஏற்றிருக்காங்கன்னு நினைக்கிறேன். நல்லா ஃபேமஸான தர்கா இது.
இங்கே போயிட்டு வந்துட்டோம்.
ம்
இங்கே போனோம்.
அந்த பஸ்ஸு போய் பாருங்க, அப்படியே போயிருங்க.
ம்.
காரைக்கால் பாருங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க.
Sekar emporium, Fathima opticals, hungry plate, மகா மஜா மஜா இருக்குது, bright opticals, Ananda hotel, vegetarian, PSR electricals, இதெல்லாம் இந்த ரோடு நாகப்பட்டினம் போகிற நாகூர் போகிற ரூட்டில் இருக்குது கடை எல்லாமே. இப்போ வந்து இப்போ காரைக்கால் விட்டு வெளியாகிடுச்சு, வெளியாகிட்டு போயிட்டுருக்கோம். இப்போ எப்படின்னா வந்து நம்ம நேராக வந்து ஷார்ட் ரூட் இருக்குது, அந்த வழியாக பூந்தாதான் வந்து மேலே வாஞ்சூரில் போய் ரோடு இடிக்கும்.
அடுத்தது நாகூர் தான்.
மேலே வாஞ்சூர் போயிட்டோம்னா ஈஸியாக போயிடலாம். இல்லைன்னா டிஆர் பட்டினம் போய் சுற்றிட்டு போகணும். டிஆர் பட்டினம் போனோம்னா அது நமக்கு 5 கிலோமீட்டர் சுற்றுது. தெற்கு மண்டல குடிநீர் நிலையம், குடிநீர் வழங்கும் நிலையம் பாருங்க.
அது சீப்பாக இருக்கும். நான் பைனாப்பிள் போகும்போது வாங்கணும்.
இப்போ போயிட்டுருக்கோம். ரோடெலாம் எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. அது காரைக்கால் ஒரு ஸ்பெஷல் ரோடு நல்லாயிருக்கும். பேரிகார்டு நிறையா போட்டிருக்காங்க சேஃப்டிக்கு. எஸ்எல்எம் திருமண மஹால். அப்படியே போனால் நிறைய வந்துடும். பெட்ரோல் இருந்தது மோஸ்ட்லி தமிழ்நாட்டிலேருந்து இப்போ நாகப்பட்டினம், வேளாங்கண்ணி, நாகூர் போகிறவங்க என்ன செய்வாங்கன்னா இந்த பெட்ரோல் பங்கை தான் பெட்ரோல் போடுவாங்க. ஏன்னா இந்தியன் ஆயிலில் வந்து நல்லா இருக்கும் இந்த இடம், பார்டர் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு இங்கே போடுவாங்க எல்லாமே. இப்போ வந்தாச்சு. இங்கேருந்து நாகப்பட்டினத்துக்கு வந்து 17 கிலோமீட்ரு, வேளாங்கண்ணி 32 கிலோமீட்டர் தான். இந்தியன் கோஸ்ட் கார்டு ஸ்டேஷன் இது அரவிந்த் ஈஸ்வர் சயின்ஸ் பார்க்கு. போயிட்டு இருக்கோம்.
இந்த பாலத்து வழியாக பாலத்தை கிராஸ் பண்ணிட்டோம்னா, கிராஸ் பண்ணி லெஃப்ட் அடித்தோம்னா நேராக வந்து மேலே வாஞ்சிட்டு போகிற ரூட்டு இது. இதே ரைட் அடிச்சோம்னா வந்து திருமலாராயன்பட்டி பட்டினம், அது டிஆர் பட்டினம், அந்த ரூட்டு போகிற ரூட்டு இது. ஓகேங்களா? வழியை பார்த்துங்க, குழப்பாதீங்க. நிறைவை தாண்டி இந்த செக் போஸ்ட் வந்து பாலம் இருக்கு பாருங்க. அந்த பாலத்தில் அப்படியே ஏறி லெஃப்ட் அடிச்சிங்கன்னா வாஞ்சூர் போகிற ரூட்டு, அது சிட்டியோட சுத்தாமல் போகிறது. ரைட் அடிச்சிங்கன்னா வந்து திருமலாராயன்பேட்டை பட்டினம், டிஆர் பட்டினம் வந்து போகிற ரூட்டு இது. ஓகேங்களா? மோஸ்ட்லி வந்து காரில் போகிறவங்க எல்லாம் வந்து இப்படி லெஃப்ட் அடிச்சுவாங்க. இதில் இந்த லெஃப்ட் அடிச்சோம்னா லெஃப்ட் லெஃப்ட் லெஃப்ட், ஆமாம் இது போகணும். இப்போ ரைட் அடிச்சிங்கன்னா வந்து டிஆர் பட்டினம் ஒரு ரூட்டு, சுற்றிட்டு போகிற ரூட்டு. இது நமக்கு ஷார்ட் ரூட்டு, நேராக மேலே வாஞ்சி வந்துடும். நெருக்கத்தில் தான் நம்ம வந்து பார்டர் வந்துட்டோம். காரைக்காலுக்கு தமிழ்நாடு பார்டர் இருக்குல்ல, நாகப்பட்டினம் காரைக்கால் நாகூர் உள்ள பார்டர் இது. இது செக் போஸ்ட் இது. இதை வந்தாச்சு. இது வாஞ்சூர். வாஞ்சூர் பாருங்க, வாஞ்சூர் பார்டர் ஃபுல்லாகவே வெறும் பார் தான், ஆல்கஹால் தான் அதிகம். இங்கே பாருங்க, வாஞ்சூர் ஃபுல்லாகவே இதுதான். இதோட முடிஞ்சுச்சு காரைக்கால் பார்டர். பாண்டிச்சேரியோட யூனியன் பிரதேசம் முடிஞ்சுச்சு. இதுக்கப்புறம் எல்லாமே வந்து இந்த பார்டர் வரைக்கும் கிடக்கு பாருங்க. இதுக்கப்புறம் தமிழ்நாடு பார்டர் இது. இதை வந்தாச்சு. இப்படி ஸ்ட்ரைட்டாக அதில் போனோம்னா நாகூர், நாகப்பட்டினம். லெஃப்ட் அடித்தோம்னா நாகூர். இப்போ நம்ம நாகூர் தான் போகிறோம், வாங்க பார்ப்போம். இந்த பாருங்க, எல்லாம் கருவாடு சந்தைகள். இப்போ வந்து இது வந்துட்டோம். இதுலேருந்து 1.5 கிலோமீட்டர் தான் நாகூர். இது நாகூர் தான் இப்போ நம்ம இருக்குது. நல்லா பெரிய பழமாக இருக்கும்.
முன்னாடி அதை போகலாம்.
பாரு, என்ன நேற்று அல்வா வாங்கிட்டு வரேன் சொல்கிறான்.
ஆ ஆ
100 மாவு
ஆ இங்கே ஃபேமஸ் என்னன்னா நாகூரில் தம்ரூட் அல்வா ஃபேமஸ். இந்த ஊரில் பிரியாணி ஃபேமஸ்ஸு, பரோட்டா ஃபேமஸ்ஸு. பாருங்க, மகா சிவராத்திரி விழா. இந்த லெஃப்ட் அடித்தா வந்து நாகூர் தர்கா போகிற ரூட்டு.
இது போகலாமான்னு தெரியல.
போகலாம் போகலாம், கிடைக்கிறேன் பைக்கு போகலாம்.
பைக்கு போகலாம்.
தர்காவுக்கு போகிற ரூட்டு இது. வந்தாச்சு நாகூர் தர்கா. இரண்டு பக்கம் கடைகள். நாகூர் தர்காவில் வந்தாச்சு. ஸ்கூல் பசங்களாம் வந்துருக்குது.
இது வந்து பள்ளிவாசல். இது தொழுவுறதுக்கு இந்த தர்காவில் வந்து அப்படியே ரைட் சைடு பள்ளிவாசல் இருக்கும். இங்கே தொழுவுறதுக்கு இங்கே தொழுவு நடக்கிற இடம் இது. இங்கே தர்காவில் வரோம். நிறையா பேர் ஆதரவற்றவர்கள் எல்லாம் படுத்திருப்பாங்க. அப்படிங்க உள்ள வந்து புர்கா எல்லாம் சேல்ஸு, இந்த வேண்டிட்டு விடுற நேர்த்திக்கடன் விடுற கோழி எல்லாம் உள்ளே விடுறது பாருங்க. இங்கே உள்ளே போனாவே இங்கே எல்லாம் செய்வாங்க ஓதிக்கிட்டு. இது எல்லாமே தர்கா இதுதான். தர்காவில் உள்ள அரங்கம் பார்த்துங்க. ஆனால் இங்கே பாருங்கள், எவ்வளோ வியாபாரம் தான் செய்கிறாங்க. இங்கே வந்து வியாபாரம் தான் பண்ணிட்டு இருக்காங்க. இங்க பாருங்கள், உள்ள எவ்வளோ பேர் தர்கா உள்ள எவ்வளோ கடைகள் பாருங்க. அதாவது மக்கள் வழிபாடு செய்கிறதுக்கு அந்த அளவுக்கு இடம் இல்லை. ஆனால் கடைகள் வச்சு உள்ள ஒரு வியாபாரம் தான் செய்கிறாங்க. இது ஒரு யா ஹுசைன் பள்ளி. இது சின்ன தர்கா மாதிரி இருக்குது. பள்ளி தொழுவுறாங்க போது மனோரா இதுதான் நாகூர் தர்காவோட மனோரா பாருங்கள். கடைகள். இந்த ஒரு குளம் போடுறோம். இது லேடிஸ் குளிக்கிற இடமா இது. இது ஒரு என்ட்ரன்ஸ் இது.
போட்டு.
இது வாசல் என்ட்ரன்ஸ். பாருங்க, நாகூர் தர்காவோட குளம் எவ்வளோ அசுத்தமாக இருக்குது, ஒரு சுத்தமே இல்லை. பாருங்க, மீன்கள் மேயுது, ஆனால் சுத்தம் கிடையாது, சுத்தமாக அசுத்தமாக இருக்குது அப்படியே எல்லாமே. பாருங்க, எப்படி கரையில் போட்டுங்கண்ணே, அது கரைஞ்சி ஓடும். ஆறு மணரா பாருங்க, இதுதான் இடம். இதுதான் நாகூரோட இது. ஆனால் இங்கே நிறைய ஆதரவற்றவர்கள் வந்து படுத்திருக்காங்க. இங்கே நிறைய பேர் வந்து அன்னதானம் போடுறாங்க. இங்கே மக்கள் எடுத்து சாப்பிடுது, எல்லாம் செய்யுது.